காமராஜர், முத்துராமலிங்கத்தேவர் ரெண்டு பேரும் ஒரே கட்சியில் இருந்தவங்க. ஒரு 2000 ஏக்கருக்கு மேல சொந்தக்காரர், பெரிய பண்ணையார் முத்துராமலிங்கம். சாதாரண கருவாடு விற்கிற சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் காமராசர். நாம இவ்வளவு பெரிய ஆள், இவ்வளவு பெரிய ஆள் நம்ம வர முடியல. கருவாடு விற்கிற சாணாப்பை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆயிட்டான். இது பொறுக்க முடியல. மறவர் கள்ளர் வரலாற்றை அவர்களை விட நான் அதிகமா பார்த்தேன். ஒரு தலைவரை இன்னொரு தலைவர் மதிக்கணும், கருத்தை கருத்தால வெல்லணும். ஆனால் அப்படி இல்லாம கொலைகாரர்களோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, அவனுக்கு நமக்கு என்ன பகை என்றால், வரலாற்றில் என்ன மாதிரி ஒரு சிலர் தான் அதை சொல்ல முடியும். 13ஆம் நூற்றாண்டிலே, 13 முடிந்து 14ஆம் நூற்றாண்டிலே பாண்டியர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். தெலுங்கர்கள் உள்ள வந்துட்டான். நம்ம சொன்னார், நம்ம சாமியார் தான் சொன்னார் நினைக்கிறேன். தெலுங்கர்கள் உள்ள வந்துட்டான். அவர்கள் காலத்தில் தான் தீண்டாமை கொடுமையாக்கப்பட்டது. தீண்டாமை மிக மோசமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெலுங்கர்கள் வந்து இந்த மக்களை சாதியால மட்டும் பிரிக்கல, தீண்டாமையால மட்டும் இழிவுபடுத்தல, பள்ளர்களே 250 பிரிவுகளாக அந்த நாயக்கர்கள் தெலுங்கர்கள் பேர் வச்சிருக்கிறான். நண்டு தின்னானா நண்டு தின்னி பள்ளன், கூண் தின்னானா கூண் தின்னி பள்ளன். இப்ப இது இந்த ஊர் என்ன ஊரு? சீராத்தோப்புன்னா சீராத்தோப்பு நாட்டு பள்ளர்கள், திருச்சிராப்பள்ளி நாட்டு பள்ளர்கள், இப்படின்னு இந்த பள்ளர்களை பல்வேறு சாதிகளாக இருப்பது போல நாயக்கன் ஆயிட்டான். இப்ப கவுண்டர்கள்ல பண்ணன் கூட்டம், ஆந்தை கூட்டம், சேரன் கூட்டம் என்று சொல்வார்கள். பங்காளிகள். ஒரு ஆள் இருக்கான்னா அவனுடைய வாரிசுகள் எல்லாம் பங்காளிகள்னு சொல்லுவோம். பொண்ணு கட்டுற அளவுக்குன்னா சம்பந்திகள்னு சொல்லுவோம். அப்ப அந்த பங்காளிகள் கூட்டம் மாதிரி இருந்ததுதான் இப்பொழுது பள்ளர்கள் 250 பேர்களுக்கு மேல் அவர்களுக்கு பேர் வச்சான். அது மட்டும் இல்லை, மதுரையில திருமலை நாயக்கர் மகாலுக்கு பக்கத்தில் இருக்கிற வீதிக்கு பேரு குடும்பமார் வீதி. 1930களில் அதை இவங்களெல்லாம் வெளியேற்றி விட்டு அதை பேரை மாற்றிட்டான். இன்னைக்கும் பார்த்தா சுற்றி வந்து பள்ளர்களாக தான் குடியிருப்பாங்க மதுரையில். இந்த பக்கம் அனுப்பானடி, அவனியாபுரம், அப்படியே இந்த பக்கம் கருவளம்பட்டி, பழங்கானத்தம், மாடக்குளம். நான் மாடக்குளத்துக்காரன். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. திருமலை நாயக்கனோடு பெரிய மோதல் நடத்தி அதில் தாக்கு பிடிக்க முடியாமல் நாங்கள் அப்படியே வைகை ஆற்றங்கரையை நோக்கி மேற்கே சென்று முல்லை ஆற்றங்கரையிலே வளவநெல்லூர் என்று ஒரு ஊரை அமைத்து இன்னைக்கு அதான் பள்ளர்கள் பெருவாரியாக இருக்காங்கன்னா அது எங்கள் ஊரில் தான். நாங்கள் ஒரு 3000 ஏக்கர் நிலத்தோட தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய பொருளாதார நிலவரங்களோட தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிடுவோம். ஒரு 1000 ஏக்கர் நஞ்சை, 1000 ஏக்கர் புஞ்சை, 1000 ஏக்கர் மானாவாரி காடுகள், அப்படி வளத்தோடு இருக்கிறோம். ஒரு 1000 பேர் அரசு ஊழியர்கள். அந்த காலத்திலேயே எங்கள் பெரிய பேர் எஸ்ஆர் பொன்னையாவாத்தியார் 100-150 ஆண்டுகளுக்கு முன்னாலே பள்ளிக்கூடம் நடத்துகிறார். கலெக்டர் வர்றான், is there any school in your வில்லேஜ்னு கேட்குறான். உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருக்கான்னு கேட்குறான். அப்போ எங்கள் பெரியப்பன் அவர் அந்த காலத்திலேயே பாப்ளின் அந்த வெள்ளை சட்டை போட்டு தங்க கடுகு பட்டன் போட்டிருப்பார். அப்படி வெள்ளை வெட்டு, வெள்ளை வெட்டினா தெரியுமா, கண்ட கரை போட்ட துண்டு அப்படியே மடிப்போட அப்படி கழுத்து சுற்றி அப்படி போட்டு வர்றது. அது ஜமீன்தார்கள் தான் அந்த தோரணையில் வருவான். அப்படி எங்கள் பெரியப்பன் அப்படி வந்திருக்கார். Yes, myself running and elementary school அப்படிங்கிறாரு. உடனே கலெக்டர் பார்த்தான், பள்ளிக்கூடத்தை பார்த்தான். அவருக்கு 5 ரூபாய் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண 1900களிலே பள்ளிக்கூடத்துக்கும் கிராண்ட்ஸ் கொடுத்துட்டு போயிட்டான். அந்த பள்ளிக்கூடம் தேவேந்திரகுல வித்யாலயா என்று இருந்தது. பின்னால் சுதந்திரம் ஆகும்போது இப்படி இருந்தால் கிராண்ட்ஸ் கிடைக்காதுன்னு அந்த மூணாவது நாலாவது ஆள் கைமாறுகிற போது அவன் ஆதிதிராவிட ஆறாம் பாடசாலைன்னு பேர் மாற்றிட்டான். ஆனால் என்றும் தேவேந்திரகுல வித்யாலயா என்று தேவாரத்தில் இருக்க பள்ளிக்கூடம் மட்டும் அப்படியே இருக்குது. நீங்கள் 1000க்கு மேற்பட்ட வெல்ஃபேர் ஸ்கூல்ஸ் இருக்குது. Elementary schools, middle schools, high schools, secondary ஸ்கூல்லாம் இருக்குது. அதில் 800க்கு மேற்பட்ட பள்ளிகள் வட மாவட்டங்களிலே தான் இருக்கின்றன. அப்போ தென் மாவட்டங்கள் ஏன் பள்ளிக்கூடம் குறைவாக இருக்குன்னா, எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம் வச்சுருக்கோம். ஒரு கலெக்டர் வந்துட்டு ஒரு தடவை எங்கள் ஊரில் கேட்குறான், 2 பேர் டாலுக் போர்டு மெம்பர்ஸ். அந்த காலத்தில் பண்ணையார்கள் தான் டாலுக் போர்டு டிஸ்ட்ரிக்ட் போர்டு மெம்பராக இருப்பான். அது மாதிரி அவங்க வந்து 2 பேர் இருந்தாங்க, மாமனும் மச்சனன்னு. அவங்க கேட்குறாங்க, நீங்கள்லாம் வசதியாக இருக்கிறீங்க, பண்ணையார்களாக இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு. அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதை கவர்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ யூனியனில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்கு பின்னாலேயே அந்த ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கும். அப்படி பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்களே இல்லை. அது தேனி, குன்னூர், அம்மச்சாபுரம், டி பொம்மிநாயக்கன்பட்டி, கோட்டூர், சீலையம்பட்டி, தேவாரம், போடி, மீனாட்சிபுரம் என்று எல்லா ஊர்களையும் பள்ளிக்கூடம் இருக்கு. இந்த நிலை வட மாவட்டங்களில் கிடையாது. அதான் பறையர்கள் அந்த அளவுக்கு கிடையாதுன்னு அவனே சொல்கிறான், வெள்ளைக்காரனே சொல்கிறான். நான் ஒரு முறை ஒரு முறை தஞ்சாவூருக்கு போயிருந்தேன். அப்போ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உங்களுக்கு தெரியுமா என்னமோ தெரியல. ஜெகநாதன், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், ராமசாமி குடும்பனுடைய மகள். அந்த அம்மா தான் முதன் முதல் பள்ளர்கள்லேயே BA BT படித்த பெண்மணி. டிவிஎஸ் ஐயங்காருடைய மகள் சவுந்தரம் ராமச்சந்திரன். அந்த அம்மா கிட்ட இருந்தது காந்தி கிராமத்தில். அப்பொழுதுதான் ஜெகநாதன் என்ற மறவரை அது திருமணம் செய்கிறார்கள். படிக்காத ராமசாமி குடும்பம் வீட்டில் 14 பேர். அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியாவிலே இல்லை, உலகத்திலே ஒரு புரட்சியை செய்தார்கள். பல்வேறு வகையிலே நிலங்களை பெற்று நிலமற்ற ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார்கள். அந்த பட்டாபுரம் பெண்கள் பெயர்லேயே இருக்கும். ஒரு முறை நான் போயிருக்கும்போது, இருங்க திருவாரூரில் அந்த விழா நடக்குது, கலெக்டர் வந்து அதை இருந்து அதையும் பார்த்துட்டு போங்கன்னு அந்த அம்மா கூப்பிட்டாங்க. அப்போ சொல்கிறாங்க, தஞ்சை மாவட்டத்திலே, தஞ்சைனா ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே பள்ளர்கள் 1 ஏக்கர் 2 ஏக்கர் அரை ஏக்கர்னு வச்சுருக்காங்க, பறைகள் தான் ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எல்லா நிலமற்ற எல்லா சாதிகளில் இருப்பவர்களுக்கும் 13,000 ஏக்கர் நிலத்தை பகிர்ந்தளித்திருக்கிறேன். அந்த அம்மாவுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுத்துருக்கணும். என்ன பண்றது? கேனப்பே கிறுக்குப்பே லூசிப்ப கால் கழுவாத பையன் ஆட்சியில் வந்து உட்கார்றேன், ஒரு இளவும் தெரியல. ஆனால் கென்யா என்கிற நாட்டிலே ஒரு பெண் மரக்கன்றுகளை நட்டாள். அவள் பெயர் தெரியுமா? வாங்காரி மாத்தாய். புருஷன் அந்த பொம்பளை கைவிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டான். என் பேரை கூட நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு. என் பேர் மேத்யூ. அந்த மேத்யூங்கிற பேரை தான் மாத்தாயின்னு மாற்றிக்கிடுச்சு. அந்த பெண்மணிக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்கிறான். எதற்காக? மரக்கன்றுகள் நட்டார்கள் என்பதற்காக. 13,000 குடும்பங்களுக்கு நஞ்சை நிலங்களை பங்கிட்டு கொடுத்த அம்மா கிருஷ்ணம்மாளை பற்றி ஒன்றும் பேச்சில்லை. அதுபோல்தான் நாங்கள் அது அரசியலில் தலையெடுத்த போது அவருக்கு முதன் முதலாக போனால் எல்லாம் வெளிக்கிருந்து வச்சிருக்கிறேன், பூரா துப்புரவு பண்ணி தொடச்சி அள்ளி போட்டு அங்கே ஒரு நினைவகம் எழுப்புன்னு சொன்னோம். ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் 13 லட்சம் ரூபாய் செலவிலே அது போட்டு கட்டியாச்சு. அது என்ன பண்ணிட்டாங்க, இடி சொல்லிட்டாங்க. ராமதாஸ் பேர் சொல்லுதா என்று. அவ்வளோ மோசமான சமூகம் இது. இடி சொல்லிட்டேன். இப்போ அந்த பெடஸ்டல் அதை நான் தான் சொல்லி பக்கத்து கலர்லாம் சேர்த்து 28 அடி அகலம் 34 அடி நீளத்திலே அந்த பெடஸ்டல் பீடம் போட்டு அதில் கட்டியிருந்தோம். 12க்கு 12. டூம் வந்து ஒரு 50 அடியில் டூம் போடுறது. அண்ணா சமாதியில் எரிவது போல் அந்த விளக்கு எரிவது கேஸ்லேயே என்று திட்டம் போட்டோம். அது கட்டி முடிச்சு கடைசியில் இடிச்சு தள்ளிட்டாங்க. அப்புறம் அந்த அந்த திறப்பு விழாவிலே நம்முடைய தலைவர் இமானுவேல் சேகரனுடைய வாழ்க்கை வரலாற்றை காட்சிப்படுத்தவும் அதை நூலாக்கவும் செய்து ஆரம்பிச்சிட்டேன். 2000ல் ஆரம்பித்து எழுதி முடித்து இந்த கையில் வச்சிருக்கு. அது 1200 பக்கம் வருகிறது. இதை போன்ற ஒரு வரலாறு இதுவரையில் எந்த தலைவரை பற்றியும் வந்ததில்லை.